ஹாய் ஒருவன். ஸோ CSE படிக்கிறனால என்ன ப்ராப்ளம்? CSE எடுத்தால் நல்லதா? கம்மி கட் ஆஃப்காரங்க CSE நல்ல காலேஜில் கிடைக்குமா? 150 கீழே இருந்தாலும் நான் CSE தான் எடுப்பேன். நான் எந்த காலேஜ் எடுத்தாலும் பரவாயில்ல, டயர் 6 டயர் 5ல ஒரு தேர்ட் கிரேட் காலேஜில் எடுத்தாலும் பரவாயில்ல, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் CSE தான் எடுப்பேன் நிற்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அண்ட் 190 180னா பிரச்சனை இல்லை. நான் வந்து மொத்தமாக 100 or 110 120 130 இருக்கிறவங்க கூட CSE ADS AML தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நான் வந்து என் பசங்களை வச்சு பேசுகிறேன். என் பசங்கன்னா 12th முடித்த பசங்க, உங்களை மாதிரியே ஒரு மாணவர்கள். ஸோ அந்த மாணவர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். இதே மாதிரி தான் என் பையனும் சொல்லிகிட்டு இருக்கான், CSE தான் நான் படிப்பேன். ஆனால் நிலவரம் என்னன்னு அவனுக்கு இப்போ புரிய வச்சிருக்கிறேன். ஸோ பேனிக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கிடையாது. அடுத்தது என்னென்னு பாருங்கள், அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கணும், அதுக்காக தான். உடனே சொல்லிடாதுங்க அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்காருன்ட்டு. நான் சொல்கிறது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு இன்னும் போய் சேரலை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அதனால தான் சொல்கிறேன். அண்ட் கீழே வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் போய் சேரும். பாவம் வில்லேஜ் இருக்க மக்கள் அண்ட் சில பேர் என்னென்னே தெரியாமல் இருக்கான். ஸோ அவங்களுக்கு போய் சேரட்டும். லைக் மட்டும் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பாப்பா. ஸோ இவர் என் ஸ்டூடெண்ட்டு, அவரே அவர் பேர் சொல்லுவார். சொல்லுப்போம் பேர்.
என் பேர் தர்னிஷ் சார்.
தர்னிஷ். ஃப்ரேமில் கவர் ஆகிறாப்பா? கவர் ஆகிறாங்களா? Okay okay right. நம்ம வந்து இவர் கையில் மைக் கொடுத்துருவோம். ஆ சரி ஓகே. என்னென்னா இவர்கிட்ட கேட்போம். சரிப்பா, என்ன கட் ஆஃப் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
160 sir.
அங்கே பார்த்தே பேசுங்க, இங்கே வந்துருங்க. ஆ எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
160.
160. என்ன ரேங்க்கில் இருக்கீங்க?
ஜென்ரல் ரேங்க் 90,000 இருக்கேன் சார்.
ஆ சரி, 90,000 தாண்டி இருக்கீங்க. ஓகே சரி ஓகே.
90,400 சம்திங்கில் இருக்கேன்.
இது கம்யூனிட்டி ரேங்க்கு.
கம்யூனிட்டி ரேங்க் 26,000 இருக்கேன் சார்.
என்ன கம்யூனிட்டி நீங்கள்?
MBC community
சரி, என்ன காலேஜ், எந்த ஜோனில் பார்க்குறீங்க?
சார். நான் கோயம்புத்தூரில் தான் பார்க்குறேன்.
ம்
எனக்கு என்னென்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஃபஸ்ட்டு இருந்தேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும்னு இருந்தேன்.
ம் எப்போ?
அது ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நான் என் மார்க்ஸ் மேலே ரொம்ப ஹோப் வச்சுருந்தேன்.
ஓ சரி. ம் சரி ஓகே
அப்புறம் மார்க்ஸை பார்த்தோன்னே டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன் நான்.
ஓகே. என்ன நல்ல மார்க்கு தானே? 60% 75% தாண்டி எடுத்திருக்கீங்க, நல்ல மார்க்கு.
எடுத்திருக்கேன் சார். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது மினிமம் ஒரு 175 கட் ஆஃப் வச்சு எதிர்பார்த்தேன்.
ம் ஓகே ஓகே. ம்
ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கட் ஆஃப் வரல.
ம் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா இவர்கிட்ட, உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா?
ஸோ
நீங்கள் பார்த்தீங்களா? ஏதாவது எதில் பார்த்தீங்க?
பார்த்தேன் சார்.
எதில் ரெஃபர் பண்ணுறதுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
TNEA வெப்சைட்டில் நம்ம ரேங்க் போட்டு செக் பண்ணலாம் சார்.
ரேங்க் போட்டு, இன்னமும் ரேங்க் போட்டு செக் பண்ணால் தப்புன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது ரேங்க் போட்டு பார்த்தேன், எப்படி வேரியேஷன்ஸ் என்ன, எப்படி பார்த்தீங்க? கொஞ்சம் சொல்லுங்கள் மக்கள்.
சார் இப்போ நம்ம ஜென்ரல் ரேங்க்கை வந்துட்டு கால்குலேட் பண்ணோம் சார். ஜென்ரல் ரேங்க் வச்சு நம்ம ஜென்ரல் ரேங்க்கையும் நம்ம ஜென்ரல் ரேங்க்கையும் TNEA வெப்சைட்டில் இப்போ நம்ம இந்த காலேஜ் கவுன்சிலிங் கோடு போட்டு செக் பண்ணோம்னா, ரேங்க் செக் பண்ணோம்னா அதில் போன வருஷத்தோட க்ளோசிங் ரேங்க் இருக்கும் சார்.
மைக் வச்சு. ம்
அதையும் நம்மளோட ஜென்ரல் ரேங்க்கையும் வச்சு கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ஜென்ரல் ரேங்க் அந்த க்ளோசிங் ரேங்க்குள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
புரியல. உள்ளார இருந்தால் முன்னாடி தானே இருக்கும். I think தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
உங்கள் ஓ பெரிய ரேங்காக இருக்கணும்.
அந்த க்ளோசிங் ரேங்க் வந்து நம்ம ரேங்கோட பெரிய ரேங்காக இருக்கணும் சார். ஆமாம்.
எக்ஸாம்பிளுக்கு எவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கும்? இப்போ 90,000 ரேங்க்குன்னு சொல்கிறீங்க, எவ்வளோ வேரியேஷன் இருந்தால் ஒரு காலேஜ் கிடைக்கும் அப்படின்னு நிர்ணயிக்கிறீங்க?
ஓகே சார். சார் இப்போது
ஒரு எவ்வளோ வேரியேஷனா 1000ஆ 2000ஆ இல்லை 100ஆ 200ஆ எவ்வளோ வேரியேஷன்?
இந்த வருஷம்னா கண்டிப்பாக ஒரு 1000 வரைக்குமே வேரியேஷன் இருந்தால் தான் கிடைக்கும் சார்.
1000 வேரியேஷனில் பார்க்கலான்னு சொல்கிறீங்களா?
ஆஹா, இப்போது போன வருஷம் ஒருத்தங்களுக்கு 90,000 க்ளோஸ் ஆயிருக்குன்னா இந்த வருஷம் அவங்க 88,000 89,000 ரேங்க்ல இருந்தால் தான் கிடைக்கும்.
ம் ம்
கட் ஆஃப் இன்க்ரீஸ் வேறு ஆயிருக்குல்ல சார்.
ஓ ஓ சரி, அப்படி கொஞ்சம் முன்னாடி இருக்கணும்.
ஆமாம் சார்.
நான் ஒன்று கேட்குறேன் தம்பி, இந்த 90,000ங்கிறீங்க, 90,000ன்னா இப்போ 89,999 இருந்தால் கூட கிடைக்காதா?
ஆமாம் சார். ரொம்ப கஷ்டம் தான் சார். இந்த வருஷம் கட் ஆஃப் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கஷ்டம். இப்போ நீங்கள் இதைப்படி தான் சாய்ஸஸ் ரெடி பண்ணியிருக்கீங்களா? என்னென்ன காலேஜ் பார்த்துருக்கீங்க?
ஆமாம் சார்.
என்னென்ன காலேஜ் பார்த்துட்ருக்கீங்க?
சார் நான் மேலே ஃபஸ்ட்டு பிஹெச்டிலேருந்தே எல்லா காலேஜஸும் வச்சுருக்கேன் சார்.
ஏன்? ஓ, பிஹெச்சியில் உங்களுக்கு கிடைக்காது ஏன்?
கிடைக்காது சார்.
ம்
இருந்தாலும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம்ல சார். இப்போ கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஆனால் இப்போ நான் வந்து காலேஜ் தான் சார் முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போதே காட்டாது, அப்புறம் எப்படி நீங்கள்?
சார் அது சப்போஸ் ஏதாவது ஒரு லக்கில் கிடைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம் அந்த மாதிரி.
ஓ, ஏதாவது கோர்ஸ் இருந்தால் வைக்கலாம், ஏதோ ஒரு கோர்ஸ். அடுத்தது என்ன காலேஜ்?
பிஹெச்டிக்கு அப்புறம் குமரகுரு வச்சுருக்கேன் சார்.
சரி, அடுத்தது அடுத்தது அப்படி சொல்லிட்டே வாங்க.
சிஐடி வச்சுருக்கேன் சார். அடுத்து கிருஷ்ணா வச்சுருக்கேன் சார். கிருஷ்ணா, இது ராமகிருஷ்ணா, அப்புறம் ஒரு ராமகிருஷ்ணா.
சரி சரி, இப்போ CSE வேணும், நீங்கள் இதில் CSE கிடைக்குங்கிறீங்க?
ஆமாம். இல்லை சார், எதுலேயுமே கிடைக்காது.
கிடைக்காது. சரி, ஓகே. அடுத்தது CSE கிடைக்கலன்னா அடுத்த கோர்ஸ் என்ன வைக்கிறீங்க?
ECE வச்சுருக்கேன் சார்.
ஈஸி வைக்கிறீங்க. சரி, இந்த டயர் 1ல் கிடைக்கலங்கிறது தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு.
ஆமாம் சார்.
டயர் 2ல் என்னெல்லாம் காலேஜ் பார்த்துருக்கீங்க?
டயர் 2ல் SNS, அப்புறம் கற்பகம், அப்புறம் ஆமாம் சார் SNS Karpagam.
கற்பகம் கோயம்புத்தூர் ஜோனில் சொல்லிகிட்டு இருக்காரு. ம்
அப்புறம் கீழே எனக்கு ஹிந்துஸ்தானில் சேர விருப்பம் இல்லை, இருந்தாலும் பட் சேஃபர் பேக்கப்புக்கு வச்சுருக்கேன் சார்.
ம் இந்த பொள்ளாச்சி மகாலிங்கம்.
மகாலிங்கம் மேலே டயர் 1ல் அடுத்ததே வச்சுருக்கேன் சார், அது வச்சுருக்கேன்.
சரிங்க, வேறு
அப்புறம் மற்ற காலேஜஸ் எல்லாம் நான் விருப்பப்பட்டு வைக்கல சார். பட் ஸ்டில் பேக்கப்புக்கு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
பேக்கப்க்கு இருக்கட்டும்னு வச்சுருக்கீங்க. சரி, நம்ம மினிமம் எவ்வளோ சாய்ஸ் கொடுக்கலான் இருக்கீங்க இந்த கட் ஆஃப் 160க்கு?
நான் ஒரு 100 சாய்ஸஸாச்சும் வைக்கணும்னு தான் இருக்கேன் சார்.
சாய்ஸஸ் கேட்டுக்கோங்க மக்களே, 100 சாய்ஸஸ். நான் சொல்லலை, இவனாக தான் சொல்கிறான். இவன் நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண வேண்டாம் சார், நானே பழகுறேன்னு சொல்லி பண்ணவன். இவனுக்கு விருப்பப்பட்டதை அவன் பண்ணியிருக்கான். 100 சாய்ஸஸ் வச்சுருக்கான் 160 கட் ஆஃப்க்கு. அப்போ 130 கட் ஆஃப் 140 கட் ஆஃப்ல எவ்வளோ வைக்கணும்? 200 சாய்ஸ் வச்சா கூட நமக்கு இந்த வருஷம் சான்ஸ் கம்மி தான். அப்படிங்கிறனால நான் சாய்ஸ் எலாபரேட் பண்ணுங்கள். சிஎஸ்சிக்கு அப்புறம் என்ன கோர்ஸ் வச்சுருக்கீங்க? என்ன கோர்ஸ்?
அதான் சார் ECE second ஆப்ஷனில் வச்சுருக்கேன்.
இசிக்கு அப்புறம் ட்ரிபிள் இ.
ட்ரிபிள் இ வச்சுருக்கேன் சார்.
அதோட நிப்பாட்டிட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறீங்களா?
இல்லை சார், இப்போதைக்கு VLSIன்னு ஒரு கோர்ஸ் இசிஏவோட இது அந்த கோர்ஸ் வச்சுருக்கேன்.
ம் ஓ, VLSI advance communication system. Okay, வேறு
அப்படி இல்லை ரொம்ப ஒரு ராமகிருஷ்ணா மாதிரி ஒரு நல்ல காலேஜில் மட்டும் மெக்கட்ரானிக்ஸு அந்த மாதிரி வச்சுருக்கேன் சார்.
மெக்கானிக்கல் ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன். புரிஞ்சுதுங்களா? நான் வந்து இவனை மாதிரி காம்ப்ரமைஸ் ஆக சொல்லலை. நான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, கோர்ஸுக்கு காம்ப்ரமைஸ் இதுதான். ஏன் தம்பி இப்போ மெக்கானிக்கல் கிடச்சி எடுத்துருவீங்களா? ராமகிருஷ்ணாவில் எடுத்து இப்போ நீங்கள் தான் சிஎஸ்சிக்கு ஆசைப்பட்றீங்க.
ஆமாம் சார், மெக்கானிக்கல் பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏதோ ஒரு நார்மல் லோ டயர் 3 காலேஜஸில் கம்ப்யூட்டர் படிக்கிறத விட நல்ல காலேஜில் ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் படிக்கிறதுக்கு வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
இதைத்தான் நானும் சொல்கிறேன், யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க லோ கட் ஆஃப் மாணவர்கள் 150 கீழே இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்.
சார், நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு நார்மல் ஊர் பேர் தெரியாத காலேஜ், ஏதோ ஒரு காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸே கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த கோர்ஸில் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்கு வேல்யூவே இருக்காது. ஆனால் நீங்கள் கோர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல காலேஜில் ட்ரிபிள் இ, இசிஇ மாதிரி உங்கள் மார்க்குக்கு கிடைக்கிற காலேஜ் அந்த கோர்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேல்யூவும் இருக்கும், உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும்.
சரி, நான் கேட்குறது என்ன, மெக்கானிக்கலுக்கு IT company சில காலேஜஸில் ஆஃபர் பண்ணுறதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன், அது உண்மைங்களா? நீங்கள் விசாரிச்சிங்களா? நீங்கள் தான் காலேஜ் எல்லாம் போய் பார்த்துருப்பீங்களா?
புரியல.
சீனியர்ஸ் கிட்ட தான் விசாரிச்சிருப்பீங்களா?
ஆமாம் சார்.
IT company mechanical orient கோர்ஸுக்கு வர்றதில்லை அப்படிங்கிறாங்க, அது உண்மையாக பொய்யா?
அப்படி இல்லை இல்லை சார், வராங்க வராங்க, எல்லா காலேஜ் வராங்க வராங்க சார்.
வராங்க, நல்ல நல்ல காலேஜில் வராங்க. சரி, அதனால பயப்படுறாங்க மக்கள், அதனால தான் நான் கேட்குறேன்.
காலேஜ் போகிறது சார், நல்ல காலேஜில் வந்துகிட்டே தான் இருக்காங்க.
காலேஜ் ஓகே ஓகே ஓகே.
அது ரூமர்ஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது.
இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டீங்க சாய்ஸ் ஃபில்லிங்க்கு.
ரெடியாக இருக்கேன் sir.
நீங்கள் எந்த ரவுண்டு? ரவுண்ட் 2 தான் நினைக்கிறேன்.
Round 2 sir.
Okay, all the best தம்பி, நல்லா பண்ணுங்கள்.
Thank you sir.
Next வாப்பா. ஸோ நான் ஒருத்தரோட சொன்னால் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லியிருக்கேன். வாப்பா வாப்பா, கொஞ்சம் ஹைட்டாக தான் இருப்பார். ஸோ என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பேர் அவரே இன்ட்ரோடியூஸ் பண்ணுவார். என்னென்னா என்ன கட் ஆஃப் கேட்போம், என்ன பேருப்பா பிடிச்சிக்கோங்க.
சார், என் பேர் ஹரின்.
ஆ ஆ சரி, MBC company கேட்போம்.
150 cut off, MBC community.
ஹரின் சொல்லுங்கள். ஹரின், உங்களுடைய கட் ஆஃப் என்ன?
So 150 cut off, MBC community.
ah, MBC community 150க்கு 150 அப்படிங்கிறப்போ பயமா இல்லையா கவுன்சிலிங்?
லைட்டாக பயமாக தான் இருக்குது.
சரி, நேரடியாக போய் காலேஜில் சேரணும்னு விருப்பம் இருக்கா?
விருப்பம் இல்லை, நேரடியாக போனால் டொனேஷன் கேட்பாங்க, அதனால வெயிட் பண்ண.
டொனேஷன் கேட்காத கல்லூரிகளும் இருக்கே, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கேட்காத கல்லூரிகள் இருக்குது, பட் அது டயர் 3 கல்லூரிகள் தான் இருக்குது.
டயர் 3 கல்லூரிகள்.
ஆமாம்,
உனக்கு 150க்கு டயர் 2வில் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கா?
டயர் 2ல் கிடைக்கும், பட்டு நம்ம கோர்ஸை ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் இந்த மாதிரி கிடைக்கும்.
ஓகே, மெக்கானிக்கல் எந்தெந்த இதில் நீங்கள் பார்த்துருக்கீங்க? 150 கீழே என்னென்ன
150 கீழே மகாலிங்கம் மெக்கானிக்கல் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
கிடைக்கிற மாதிரி இருக்குது? ஓகே, சூப்பர். ம், ஓகே, நல்ல ஆப்ஷன். ம்,
அதுக்கப்புறம் கற்பகம் மெக்கானிக்கல் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
சரி, ஓகே. வேறு
அதுக்கப்புறம்
இதெல்லாம் க்ளோசிங் அந்த இடத்துல பக்கத்தில் இருக்குது, அதான்.
ஆமாம், வேறு எஸ்என்எஸ் சிஐஇடி இருக்குது.
அதுக்கப்புறம் வேறு என்ன? எஸ்என்எஸ் இருக்குது, கேஜேஎஸ்எல் இருக்குது, சிஐஇடி இருக்குது. ஸோ செகண்ட் டயரில் மெக்கானிக்கல் கோர்ஸ் மாதிரி பார்க்குறீங்க.
சிஐஇடியில்
வேறு இசிஇ ட்ரிபிள் எல்லாம்
இசிஇ ட்ரிபிள் எல்லாம் டயர் 3 கல்லூரிகளில் தான் இருக்குது.
எவ்வளோ சாய்ஸஸ் வைக்கலான்ட்டு இருக்கீங்க இந்த வருஷம்?
நான் ஒரு 120 130 சாய்ஸ் வைப்பேன்.
120 130 போதுமா?
கண்டிப்பாக யோசிக்கக்கூடிய.
சரி, எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்? எப்படி வந்து எப்படி மேலே என்ன கல்லூரி வைக்கணும், நடுவில் என்ன கல்லூரி வைக்கணும், கீழே என்ன கல்லூரி சாய்ஸ் சொல்லிடுங்க, மக்கள் பார்த்து சொல்லுங்கள்.
மேலே வந்து நான் ஸ்ரீகிருஷ்ணாலேருந்து வைப்பேன்.
ம் ஆ ஆ
ஏன்னா பிஎஸ்ஜி அது காலேஜ் டிக் பண்ணவே முடியாது, அந்த ஸ்லாட் டிக் பண்ண முடியாது.
ம் அதாவது காட்டாதுன்னு சொல்கிறாரு, வேக்கன்சியில் காட்டாது. நான் வந்து இது சொல்லி கொடுத்துருக்குறேன், அதனால அவர் சொல்கிறாரு. ஆ, சொல்லுப்பா.
காட்டாது. அதனால ஸ்ரீகிருஷ்ணா, மகாலிங்கம், கற்பகம் இந்த மாதிரி வைக்கலான்ட்டு இருக்கேன்.
ஆ, அதான் அடுத்தடுத்து வர்றது.
அடுத்து கீழே சேஃப்க்காங்க சார், இல்லை மிடில்?
சரி, கீழே எந்த மாதிரி காலேஜ் வைக்கிறீங்க? சேஃபுக்கு கீழே என்ன?
சேஃபுக்கு வந்து ஜேசிடி, சிஐடி,
ம் ம் ம்
இந்த மாதிரி காலேஜுக்கு விஎஸ்பி.
இந்த மாதிரி காலேஜ் தான், விஎஸ்பி அந்த மாதிரிலாம் காலேஜ்.
ஆ.
ஸோ எனிவே டயர் 3 வரைக்கும் ட்ரை பண்ண போகிறீங்க, ஏன்னா கட் ஆஃப் கம்மியாக இருக்கனால.
ஆ, கண்டிப்பாக. ஆ.
நான் என்ன கேட்குறேன், உங்கள் ரேங்க் என்ன? ஜென்ரல் ரேங்க் 1 lakh தாண்டி போயிடுச்சு.
என் ரேங்க்கு 1 lakhs.
1 lakh தாண்டி போகிறதுனால மனசு மாறி இப்போ ஏதாவது காலேஜில் சேரணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா 1 lakh தாண்டுறவங்கெல்லாம் 2 lakhs தாண்டுறவங்களாம் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, எங்களுக்கு கிடைக்காது, நாங்கள் வெளியே போய் சேர போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆ. சரி.
நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க?
ஆ.
நீங்கள் போய் விசாரித்து பார்த்தாலும் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்,
ஆனால் கோர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணணுங்க சார்.
கோர்ஸுக்கு அப்புறம் CSE கிடைக்காதா?
ஆமாம்.
CSE சிஎஸ்சிங்கிறாங்க எல்லோரும்.
CSE கிடைக்கும். பட் அது டயர் 3 காலேஜில் படிக்கிறதுக்கு டயர் 4 ஏதோ ஒரு காலேஜில் படிக்கிறதுக்கு அதுக்கு நல்லா காலேஜில்
ஆ, டயர் 3 டயர் 4 டயர் 5ல ஏதோ ஒரு சரி CSE எடுத்துடலாமே ஏதோ ஒரு காலேஜில், ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சிஎஸ்சி. ஏன்னா டயர் 3, டயர் 4, டயர் 5 காலேஜில் படிக்கிறதுக்கு அதுக்கு நம்ம பிளேஸ்மெண்ட்ஸ் ஆக மாட்டோம், ப்ளேஸ் ஆக மாட்டோம்.
ம், ஓ, பிளேஸ்மெண்ட்டை வச்சு மட்டும் மையப்படுத்தி பேசுகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது குவாலிட்டி பார்க்குறீங்களா காலேஜுக்கிட்ட?
இல்லை, டயர் 2 காலேஜஸ்லாம் நம்ம மெக்கானிக்கல் எடுத்தாலும் அதுலேயும் ஐடிக்கு போகலாம்.
ம், ஆ, சரி.
அதனால பார்க்குறேன்.
காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, காலேஜோட ஸ்டடீஸு, ஃபேக்குல்ட்டி இதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்கிறீங்களா என்ன?
ஆ. ஆ, அதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக விசாரிச்சுட்டு தான் இருக்கேன்.
இதெல்லாம் விசாரிக்கிறீங்களா தம்பி? பசங்கிட்ட விசாரிக்கிறீங்களா? சரி, ஓகே. நான் வந்து இங்கே வந்து 2 பசங்களை கூப்பிட்டு பேசுகிறேன். இந்த 2 பசங்க ஒன்றும் பொய் சொல்லலை, நான் சொல்லி கொடுத்து பேசலை, நான் சொல்லி கொடுத்தப்ப பேசுகிறேன்.
கண்டிப்பாக இல்லை.
நீ அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடாதீங்க. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களில் ஒருத்தன் பேசும்போது எனக்கு கண்டிப்பாக புரியணும், உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பேசுகிறேன். இதுக்கு மேலே எனக்கு என்னன்னு தெரியல. CSE படித்தா வேலை கிடைக்குமானா கன்ஃபார்ம் கிடைக்கும். ஆனால் உன் கட் ஆஃபுக்கு CSE போய் நீ தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீ உன் கட் ஆஃப் லோவாக இருந்தால் அடுத்தது என்ன பிரான்ச் CSE வெய்யி ஆப்ஷனில் கீழே வந்து அடுத்த கட் ஆஃப் வெய், சரியா? அடுத்த காலேஜஸில் வெய், அடுத்த டயரில் காலேஜஸ் கோர்ஸு காம்ப்ரமைஸ் பண்ணி கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும். அதுதான் நான் பேசுகிறேன். அண்ட் இப்போ கடைசியாக வந்து 2 பேருமே பேசுனாங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒன்றே ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மேலே வந்து கிடைக்காதுங்கிற கல்லூரி, நடுவில் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் கிடைக்கிற மாதிரி, அண்ட் கீழே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்கிற மாதிரி, சாரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட் ஆஃப்க்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிற மாதிரி அந்த ஆப்ஷன்ஸ் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் தயவு செய்து இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். இதைத்தான் நான் சொல்கிறேன். CSE படித்தா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக கிடைக்கும். அதே சமயம் மெக்கானிக்கல் படித்தாலும் வேலை கிடைக்கும், கோர்லேயும் கிடைக்கும், ஐடிலையும் கிடைக்கும். அதுதான் நான் சொல்கிறேன். இதை நான் எல்லா விஷயத்துலையும் சொல்லிட்டேன். சரி, ஒரு 2 பசங்களை வச்சு நம்ம சொல்லிடலாம். இன்னும் என்கிட்ட பசங்க இருக்காங்க வந்து சொல்லுவாங்க, பட் 2 பசங்களை வச்சு பேசிடலாம்னு சொல்லி தான் உங்களோட மனசு ஒரு ஆறுதலாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் சொன்னேன். நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது ஈஸி, பாசிட்டிவ் போய் சேர்றது கஷ்டம். அதனால் நல்லது சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சால் ஏற்றுக்கங்க, இல்லைன்னா கும்பல் கும்பலாக போய் ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு தேர்டு கிரேடு காலேஜில் போய் சேர்றாருன்னா சேர்ந்துக்கோங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஓகேவா? சரி, கடைசி அண்ட் ஃபைனலாக நான் வந்து அந்த 2 பசங்களை வந்து உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன். என்னென்னா, அவங்க வந்து மெக்கானிக்கல் எடுக்கிறாங்கிறாங்க, ஈஸியாக எடுக்கிறாங்கிறாங்க, ட்ரிபிள் எடுக்கிறாங்க, என்னன்னாலும் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. இப்போது இதில் எல்லாம் வந்து படிக்கிற கஷ்டமாக இருக்குமா, என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? அதுவும் இல்லாமல் குடும்ப சூழ்நிலை, ஃபீஸ் வந்து எந்த ரேஞ்சில் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபீஸு ஒரு மேட்டராக இருக்கட்டுமா, அதாவது தேர்ட் டயர் ஃபோர்த் டயர் காலேஜில் போகும்போது ஃபீஸ் கொஞ்சம் கம்மியாகும், அதுவும் பார்க்குறாங்களா என்னங்கிறத அவங்ககிட்ட கேட்போம். பிளேஸ்மெண்ட் மட்டும் மையப்படுத்தி பேசுகிறாங்க, என்னங்கிறத அவங்ககிட்ட கேட்போம். வாங்க தம்பி, இப்படி வந்துருங்க. நீங்கள் சொல்லிடுங்க, நான் அங்கே நிற்கிறேன், நீங்கள் சொல்லிடுங்க, நீங்கள் மக்களை பார்த்து பேசிடுங்க. நான் கேட்குறது என்னென்னா, மைக் கொடுங்க, கேட்காத உங்களுக்கு. நான் கேட்குறது என்னென்னா, ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் எடுக்கிறீங்க, ஐடி தான் போகணுங்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது கோர் கிடச்சாலும் ஓகே நல்ல காலேஜில். நான் என்ன கேட்குறேன்னா, ஃபீஸு அந்த க்ரைட்டீரியா, காலேஜ் நல்ல காலேஜா, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் எடுத்தால் ஓகே ஐடியில் மட்டும்தான் போகணுன்னு எடுக்கிறீங்களா எனக்கு தெரியல. இந்த மூணு விஷயமும் ஃபேக்டர், ஃபீஸ் தான் ஃபேக்டர், எல்லாருமே அதுக்கு பயப்படுறாங்க. அப்புறம் நாலாவது வந்து நான் கோயம்புத்தூரில் மட்டும்தான் படிப்பேன், சென்னையில் போக மாட்டேன், அங்கே போக மாட்டேன்னா அது பெனிஃபிட்டாக இல்லை என்ன அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜ்? அதெல்லாம்
அது டிஸ்அட்வான்டேஜ் தான் சார். நம்ம கோயம்புத்தூரில் மட்டும்தான் படிப்பேன், சென்னையில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்த்துக்கு நிஜமாலே போக முடியாமல் இருக்கும் சார். அவங்க அங்கே போய் ஹாஸ்டலில் இருக்க முடியாமல் இருக்கும். அதனால் அவங்க இங்கே படிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு வேலிட் ரீசன் தான். பட் சில பேர் முடிஞ்சுமே வந்துட்டு இல்லை நான் போக மாட்டேன், இங்கே தான் படிப்பேன் அப்படிங்கிறப்போ
சாய்ஸஸாக கோயம்புத்தூரில் நிறைய வைக்கணும்.
ஆமாம் சார், நிறைய வைக்கணும். அப்புறம் அங்கே நம்ம ஊரில் இப்போது நான் மிட் ரேஞ்ச் காலேஜஸ் இருக்கணும் சார். ரொம்ப லோ காலேஜஸும் இல்லை, ரொம்ப ஹையர் எண்டில் இல்லாமல் இதே மாதிரி அங்கேயும் ஆப்ஷன்ஸ் இருக்கும் சார். அவங்களுக்கு அப்போ ஆப்ஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அங்கேயும் நல்ல காலேஜில் படிக்கிறதுக்கு அட்வான்டேஜ் அவங்களுக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா, ஃபீஸு அதிகமாக கேட்குறாங்க சிஎஸ்சிக்கு, மெக்கானிக்கலுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு ஃபீஸ் வந்து ஒரு 1 லட்சத்துக்குள்ளே காலேஜ் பார்க்குறாங்க எல்லோரும்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் போய் சர்ச் பண்ணதில் சொல்கிறேன், நீங்கள் ஒரு 10-20 காலேஜ் பார்த்துருக்கீங்க, அதனால் கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஓகே சார், கிடைக்கும் சார். 1 லேக்குள்ள காலேஜஸ்லாம் இல்லைன்னுலாம் இருக்காது.
ம்
பட் நம்ம குவாலிட்டியாக படிக்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஃபீஸு இன்க்ரீஸ் ஆகுது சார்.
கண்டிப்பாக ஆகுது. அட்டானமஸ் கல்லூரினா ஆகுது, கண்டிப்பாக ஒரு குவாலிட்டி வேணும்னா 1.5 லட்ச ரூபா ஆகுது இல்லையா?
ஆகுது சார்,
1.5 லட்சம் 1.30 ஆகிருது இல்லையா?
ஆகுது. ஆமாம் ஆமாம்
ஸோ இது வந்து மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏழ்மை மக்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த பசங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
அவங்களுக்கு மோஸ்ட்லி ஸ்காலர்ஷிப்லாம் நிறைய காலேஜில் ப்ரொவைட் பண்ணுறாங்க சார். அது இருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க அவங்களோட இப்போ அவங்களால இவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியும்னா அந்த ரேஞ்சில் எந்த காலேஜ் பெட்டராக இருக்கோ அதுதான் அவங்க சூஸ் பண்ணணும்னு நான் சொல்லுவேன்
ஓகே, எஜுகேஷன் லோன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது வந்து பெனிஃபிட்டாக இருக்குமா அந்த மாணவர்களுக்கு? 4 வருஷம் கழிஞ்சு அவங்களால கட்ட முடியுங்கிறனால அவங்க எடுத்துக்கலாமா? இல்லை எஜுகேஷன் லோன் வாங்கினா பாரமாக இருக்கும், அவங்களால வேண்டாம், ஃபீஸ் கம்மியாக இருக்க காலேஜே போய்க்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
சார். அது ஒரு ஒருத்தவங்களோட மைண்ட் செட்டுக்கு மாறும்.
உங்கள்கிட்ட ம்
இல்லை அந்த பையன் வந்துட்டு எஜுகேஷன் லோன் எடுத்து அப்புறம் நானே ஏர்ன் பண்ணி கட்டிக்குவேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, மைண்ட் செட்.
ஒரு ஒருத்தர் மைண்ட் செட்டு.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, சரி. கடைசியில் என்ன சொல்கிறீங்க பசங்களுக்கு? தில்லா நிற்க சொல்கிறீங்களா சாய்ஸ் ஃபில்லிங்கில், இல்லை நம்ம நேரடியாக போய் சேரலாம்?
சார் நான் என்ன சொல்லுவேன்னா கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள்.
ம்
ஒரு 150 வரைக்கும் 145 130 வரைக்கும் இருக்கவங்களே ட்ரை பண்ணலாம் சார்.
ம்
இப்போது நல்ல காலேஜஸ் கிடைக்குது, டயர் 2 டயர் 3 வரைக்குமே கிடைக்குது, ஓகே. பட் அந்த 190 அவங்களாம் வெயிட் பண்ணலாம். ஆனால் பட் அவங்க வந்து மைண்ட் செட்டில் வச்சுக்கணும் சார். நம்ம வந்து 190 தான் இருக்கும், நமக்கு இந்த காலேஜஸ் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கணும். ஆசை, ஐ மீன் இது பண்ணலாம், ஹோப் இருக்கும் நல்ல காலேஜஸில் கிடைக்கலான்ட்டு. பட் கிடைக்கல அப்படிங்கிறப்ப டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது, அதை அக்செப்ட் பண்ணிக்க தெரியணும்.
சரி, ஓகே. நீங்கள் ஃபைனலாக மைக் கொடுங்க. நீங்கள் ஃபைனலாக வந்து மாணவர்களுக்கு கேமரா வந்து நீங்கள் ஃபைனலாக மாணவர்களுக்கு கடைசியாக என்ன சொல்கிறீங்க? Choice filling நிற்கலாமா இல்லை ஸ்ட்ரெயிட்டாக போய் காலேஜில் சேரலாம்?
கண்டிப்பாக நிற்கலான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கடைசி வரைக்கும் ஹோப் கொடுக்கலாம்னு சொல்லுவேன்.
ஏன் எப்படி சொல்கிறீங்க தைரியமாக? 130 கட் ஆஃப்லாம் பேனிக்கில் இருக்கான், 1.5 லட்சம் தாண்டி இருக்கான் ரேங்க்கு. எப்படி சார்?
பேனிக்கில் அவங்க வந்து கோர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி போனால் நல்லா காலேஜில் போனால் கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக சீட் இருக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும், சீட் இருக்கும். நீங்கள் விசாரித்தப்போ கோயம்புத்தூரில் எல்லா காலேஜும் போயிட்டு வந்தீங்களா, இல்லை வந்து சர்டைன் காலேஜ் நல்ல காலேஜ் மட்டும் தான் போய் பார்த்தீங்களா?
ஃபீஸ் கட்ட இல்லை, நல்லா காலேஜுக்கும் போனேன். அதுக்கப்புறம் சுமாரான.
சுமாரான காலேஜுக்கும் போய் பார்த்தீங்க. ஏன் ஒரு ஐடியாக்காக பாருங்க பார்த்தீங்க.
ம்.
சரி, ஓகேப்பா, okay, thank you. Okay, thank you. Video லென்த்தாக போயிருச்சு. இதுலேருந்து நீங்கள் என்ன அட்வான்டேஜாக எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு 2 பேர் பற்றி பேசுனது, இன்னும் ஒரு 10 பேர்கிட்ட நான் பேச முடியும். டைம் இல்லை. நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவை எல்லோரும் பாருங்கள், பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஃபீஸு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. எஜுகேஷன் லோன் போட்டுக்கலாம், இல்லை ஃபீஸ் கம்மியான காலேஜில் நீங்கள் பார்த்துக்கலாம். பட் இன்ஜினியரிங் படிங்கிறது அழுத்த நான் சொல்லலை. படிக்க போகிறவங்க, அந்த ஆசைப்படுறவங்களுக்கு தான் இத்தனை விஷயங்கள் நான் ஷேர் பண்ண சொன்ன பசங்கிட்ட. So anyway thank you. CSE மட்டும் நம்பி Choice filling வைக்காதீங்க, மாட்டுவீங்க. அதனால தான் இதை நான் பேசுகிறதுக்கான காரணம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.